அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா Madras high court exam. So last date வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொடுத்ததுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய விதமான சந்தேகங்கள் கேட்குறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சந்தேகத்துக்கும் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே கடைசி தேதி வந்து நாங்கள் நீட்டிப்பு கொடுக்கணும், நிறைய எரர் வருது, அப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். பட் அப்போ கொடுக்காம இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து மறுபடியும் வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன்று 20/6/2024 முதல் 26/6/2024 வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். புதுசாக பண்ணுறவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே அப்ளை பண்ணி இன்கம்ப்ளீட், அதாவது சக்ஸஸ்ஃபுல் வராமல் இன்கம்ப்ளீட்டாக அரைக்குறையாக வந்து இருக்கிறவங்களும் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேங்க்கில் பணம் கட்டுறதுக்கும் 2 நாள் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருக்காங்க. 28/6/2024 நீங்கள் பேங்க்கில் ஸ்லிப் எடுத்துகிட்டு போயிட்டு பணம் கட்டி மீண்டும் அதை வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். ரைட்டா? சரி. ஸோ இந்த ப்ராசஸ் வந்ததுக்கப்புறம் இந்த லாஸ்ட் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோருடைய கேள்வி என்னென்னா, exam date எப்போ சார், எக்ஸாம் தள்ளி போகுமா அப்படின்றதான் இந்த இரண்டு கேள்விகளை தான் நிறைய கமெண்ட்ஸில் வந்து நான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸாம் தள்ளி போகும். நாம் எதிர்பார்த்தது இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இறுதியில் வரும் அப்படின்ற தான் உங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பேன். ரைட்டா? ஜூலை இறுதியில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 28னா அடுத்த 1 மந்த்துக்குள்ளவே எக்ஸாம் அடிச்சிருவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அதனால் வந்து ஆகஸ்ட்டில் உங்களுக்கு செகண்ட் வீக் தேர்ட் வீக் அந்த மாதிரி வந்து ஆகஸ்ட்டில் உங்களுக்கு வந்து தேர்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜூலைன்றது அப்படியே வந்து ஆகஸ்ட்டுக்கு வந்து போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸாம் தள்ளி போகும். ஆனால் எத்தனை நாட்கள் தள்ளி போகும், எவ்வளோ நாள் தள்ளி போகும் அப்படின்ற எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியாது. மேபி கொஞ்ச நாள் தள்ளி போகலாம். அது ஆகஸ்ட்டில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படிக்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் டைம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, எடிட் ஆப்ஷன் இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ எடிட் ஆப்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஃபுல்லாக online application வந்து சப்மிட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு பேமெண்ட் அந்த இது வருது இல்லையா, அந்த டைமில் வந்து எடிட் பண்ண முடியாது. ஏன்னா ஃபைனல் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் எடிட் ஆப்ஷன் கிடையாது. இப்போவும் எடிட் ஆப்ஷன் வந்து கொடுக்கல. ரைட்டா? அப்ளை பண்ண முடியாமல் அந்த எரர் வந்தவங்களுக்கு இன்கம்ப்ளீட்டாக வந்து அப்ளிகேஷன் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. புதுசாக பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்களே வழியை. ஏற்கனவே online application ஐ வந்து அப்ளை பண்ணி அதை வந்து கடைசி ஸ்டெப் வரைக்கும் வந்து சப்மிட் பண்ணி பேமெண்ட் பெண்டிங்கோ அல்லது வந்து மொத்தம் கடைசி ஸ்டெப் வரைக்கும் சப்மிட் பண்ணவங்களுக்கு வந்து மீண்டும் வந்து எடிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் கொடுக்கல. ஸோ அதனால் எடிட் ஆப்ஷன் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து சில பேர் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி எனக்கு, சார் இப்போ மீண்டும் அப்ளை பண்ண சான்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ நிறைய குரூப் 4 ஆஸ்பிரண்ட் அப்ளை பண்ணுவாங்க, இல்லை புதுசாக அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து வேகன்சி வேறு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் பார்க்கும்போது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்போ காம்படிஷன் அதிகமாக இருக்குமா சார், போட்டி அதிகமாக இருக்குமா சார், கிடைக்குமா சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. எந்த எக்ஸாமாக இருந்தாலும் போட்டி அதிகமாக தான் இருக்குது. ரைட்டா? போட்டி அதிகமாக இருக்கும்போது அந்த போட்டியில் நாம் போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எவ்வளோ பேர் வந்தாலும் இந்த எக்ஸாமுக்குன்னு பர்டிகுலராக madras high court எக்ஸாமுக்குன்னு உட்காந்து படிக்கிறவங்க கொஞ்சம் எஃபர்ட் போடுறவங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ஒருவேளை குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் இல்லைனா கூட இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஆஸ்பிரண்ட் நிறைய பேர் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு கொஞ்சம் போட்டி போடுவாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால குரூப் 4 ஆஸ்பிரண்ட் ஃபுல்லோட அவங்களுடைய பார்வை எல்லாமே குரூப் 2 2Aக்கான நோட் அந்த எக்ஸாமில் அவங்க வந்து படிக்க அது அந்த பக்கமாக வந்து அவங்க போயிடுவாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து காம்படிஷன் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி watchman, masalchi, office இந்த மாதிரி தேர்வுக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக போட்டி இருக்காது. இதுக்கான கல்வி தகுதி வேறு, அது எப்பவும் போல தான் இருக்கும். ரைட்டா? இந்த 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட அந்த examiner, junior bailiff, senior இதுக்கு தான் போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து குரூப் 4 ஆஸ்பிரண்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த பிட்வீன் கேப்பில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. மற்றபட்டுக்கு office assistant, watchman, மசால்ஜிக்கெலாம் வந்து அந்தளவுக்கு கடுமையான போட்டிலாம் இருக்குது. நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஓகேவா? சரி, போட்டியை பற்றி நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இந்த கேள்விகள் தான் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தீங்க. உங்களுடைய கேள்விக்கு நான் விடை கொடுத்துருப்பேன்னு நம்புகிறேன். madras high court சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து test batch with study material வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ டெஸ்ட் நடந்துகிட்ருக்கு. அட் சேம் டைம் வந்து இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்களுக்கு நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அல்லது டெஸ்ட் சீரிஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா Winxclass அகாடமியோட அகாடமி நம்பருக்கு வந்து call பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் அகாடமியோட நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.